ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான சம்பவம், ஒரு பயங்கரமான தகவல் வந்து வெளியே வந்திருக்கு. என்னென்னா, நேற்று வந்துட்டு நம்ம சௌந்தர்யா அவர்கள் கடந்து வந்த பாதை அப்படின்ற ஒரு டாஸ்கில் வந்துட்டு அவங்களுடைய சொந்த கதையை வந்து சோகமாக வந்து சொன்னாங்க. கூடவே அழுது ஒரு விஷயத்தை வந்து ஷாக்கிங்காக சொன்னாங்க. அதில் வந்து நிறைய பேருக்கு ஒரே பயங்கர ஷாக். என்னென்னா, என்னுடைய 8 வருஷம் உழைப்பு, 8 வருஷம் உழைப்பு 17 லட்ச ரூபா நான் வந்து தொலைச்சிட்டேன், அதாவது ஸ்கேன் பண்ணிட்டாங்க, அந்த ஒரு காலில் எனக்கு எல்லாமே போச்சு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, அழுதுருப்பாங்க. இந்த வீடியோ வந்துட்டு மக்களை சென்றடையணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதனால வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பாங்க. நிறைய பேர் வந்துட்டு ரொம்ப நம்மளும் வந்து ரொம்ப ஷாக் ஆகிருப்போம், என்னாச்சு தெரியலையே அப்படின்ட்டு. ஆனால் வந்துட்டு அங்கே மற்ற ஆட்கள் ஹவுஸ்மேட்ஸில் வந்து என்னாச்சுன்னு யாருமே இது வரைக்கும் வந்துட்டு கேட்கவே இல்லை, ஜாக்லின் ரேனை தவிர. அப்போ நேற்று கேட்டிருக்கும்போது அவங்க சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி வந்துட்டு நானாக தான் வந்து அந்த அக்கௌண்ட்டை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணேன், அவங்க வந்து என்னை மிரட்டினாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் சொன்னதுனால சோஷியல் மீடியா வந்து இவங்க தான் வந்துட்டு ஏதோ தப்பு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு சனம் கூட வந்து ஒரு விஷயம் போட்டிருப்பாங்க. அந்த வீடியோ ஆல்ரெடி நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன், போய் பாருங்கள். இவங்க தான் ஸ்கேம் பண்ணியிருக்காங்க, இவங்க எதுக்கு வந்துட்டு போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்காம இந்த மாதிரி வந்துட்டு பண்ணியிருக்காங்க, அப்போ இவங்க ஏதோ ஒரு விஷயத்தை வந்து ஹைட் பண்ணியிருக்காங்க அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்துட்டு அவங்க தரப்புலேருந்து, சௌந்தர்யா தரப்புலேருந்து ஒரு எஃப்ஐஆர் காப்பியே அனுப்பிச்சிட்டாங்க. இங்கே பாருங்கள், அவங்க சொன்னது எதுவுமே பொய் கிடையாது, உண்மை, நாங்கள் அப்பயே வந்து எஃப்ஐஆர் ஃபைலும் பண்ணியாச்சு, இதை பாருங்கள் அந்த காப்பி அப்படின்னு சொல்லிட்டு. அதில் பார்த்தீங்கன்னா அந்த ஆகஸ்ட் மாதமே அவங்க கொடுத்த விஷயங்கள் நம்மளுக்கு கிளியராக தெரியுது. அதில் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதமே அவங்க கொடுத்த விஷயங்கள் தெளிவாக தெரியுது. செப்டம்பர் 10ஆம் தேதி வந்து கொடுத்துருக்காங்க, கிட்டத்தட்ட 2 மாதம் ஆச்சு. அவங்களும் வந்து சொல்லியிருந்தாங்க, இப்போ கொஞ்ச நாளுக்கு ஒரு 1.5 மாதத்துக்கு முன்னாடி தான் இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்ட்டு. ஸோ அவங்க எதையுமே பொய் சொல்லலை, உண்மையாகவே நடந்திருக்கு. ஏன்னா ஒரு சில பேர் வந்துட்டு சிம்பத்தி கிரியேட் பண்ணுறாங்க, இங்கே வந்து பொய் சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி எதுவுமே கிடையாது, உண்மையாகவே அவங்க வந்துட்டு நடந்த விஷயத்தை அப்படியே சொல்லியிருக்காங்க. அதனால தான் அவங்க தரப்புலேருந்து இந்த மாதிரி அந்த எஃப்ஐஆர் காப்பியும் வந்துட்டு ஃபைல் பண்ணி அது எவ்வளோ அமௌண்ட்டுன்னு வேறு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 17,57,888 ரூபா அந்த மாதிரி வந்துட்டு அவங்க இழந்திருக்காங்க. ஸோ நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு இன்னுமே நடந்துட்டு தான் இருக்குது. அதே மாதிரி நிறைய பேர் கமெண்ட்ஸ்லேயும் போட்டிருந்தாங்க, இந்த மாதிரி என் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குலாம் நடந்திருக்குங்க, இதை வந்துட்டு ஒரு நியூஸில் கூட நான் கேள்விப்பட்டேன், இந்த மாதிரிலாம் நடந்துட்டு வருதுன்ட்டு. ஸோ இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அதே மாதிரி சௌந்தர்யா பொய் சொல்லலைன்றது இப்போ நல்லாவே தெரிஞ்சு போச்சு. ஏன்னா ஒரு சில பேர் வந்துட்டு சிம்பதி கிரியேட் பண்ணுறதுக்காக அவங்க பண்ணாங்க அப்புறமா ஒரு சில பொருளையெல்லாம் கிளப்பி விட்டுட்டு இருந்தாங்க. உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.